ஆஹ் இவர் ஒரு எழுத்தாளர், சமூக சிந்தனையாளர் அப்படின்னு சொல்லி இவரை நாங்கள் அறிமுகப்படுத்தலாம். பொதுவாக எழுத்துத்துறையில வந்து மிக நீண்ட காலம் வந்து பயணிக்கிறது அப்படின்னு சொன்னாலே ஒரு கடினமான ஒரு விஷயம். ஆஹ் எனவே அந்த கடினமான விஷயங்கள் எல்லாவற்றையும் தாண்டி கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களாக தன்னுடைய எழுத்துத்துறையில் வந்து பயணிக்கக்கூடிய ஒருவர். அவர்கிட்ட இருக்கிற அனுபவங்கள், அவருடைய எழுத்து சார்ந்த விஷயங்கள், அவர் எழுத்துக்கள் மூலமாக இந்த சமூகத்துக்கு வந்து என்னென்ன சொல்ல என்ன விஷயங்களை சொல்ல வருகிறார் என்ற விடயங்களை எல்லாம் நாங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளப் போகின்றோம். குறிப்பாக எண்பதுகளுடைய காலகட்டத்தில் சிந்தாமணி பத்திரிகை மூலமாக ஒரு எழுத்தாளராக தன்னை வந்து அறிமுகப்படுத்தி மரபு கவிதைகள், புது கவிதைகள், நவீன கவிதைகள், அதுக்கப்புறமாக சிறுகதைகள் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பயணத்தை வந்து தொடர்ந்து இப்போது வரைக்கும் ஒரு மிகப்பெரிய எழுத்தாளராக கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள், கவிதைகள் அப்படின்னு சொல்லி எழுதி தன்னை வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு இடத்துல வந்து வைத்திருக்கக்கூடிய ஒருவரை தான் இன்றைய நாளில் நாங்கள் வந்து மீட் பண்ண போகின்றோம். அவர் யார் அப்படின்னு சொன்னா பூண்டுலோயா ஹெரோ மேற்பிரிவை சேர்ந்த மெய்ஜன் நடராஜ். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நலமாக இருக்கின்றேன்.
ஓகே, கிட்டத்தட்ட நாற்பது வருடங்கள் இந்த எழுத்து துறையில வந்து இருக்கிறீங்க. ஒரு எழுத்தாளரா இந்த நாற்பது வருடங்கள் வந்து பயணிக்கிறது உங்களுக்கு எவ்வளோ சவாலா இருக்குது, எவ்வளோ கடினமா இருக்கு? அதோடு இந்த இந்த நேர்காணலை வந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்லி நான் யோசிக்கிறேன்.
கடினங்களையும் சவால்களையும் தாண்டி இன்று வரைக்கும் நிற்கிறேன் என்றால் அதற்கு என்னுடைய முயற்சி என்று ஒன்று இருக்கிறது. அந்த முயற்சியை கைவிடாமல் பற்றி கொண்டிருப்பது தான் முதல் காரணம் என்று சொல்லலாம். கடினம் என்று இல்லாமல் அல்ல, தொழிலும் செய்து கொண்டு குடும்பத்தையும் கவனித்து கொண்டு அதனோட இடைவெளியில் இந்த எழுத்தையும் நாற்பது வருஷமாக கொண்டு செல்வது என்பது என்ன இலகுவான காரியம் அல்ல. எல்லாருக்குமே இது போன்ற அமையும் என்று சொல்லவும் முடியாது. ஒரு நாம் ஒரு லட்சியத்தை நோக்கி போகும்போது அதை அடைய வேண்டும் என்ற ஒரு நோக்கம் ஒன்று இருக்கலாம். அந்த நோக்கம் வெற்றி பெற எவ்வகையிலாவது உழை உழைத்தாக வேண்டும் என்பது இருக்கலாம். அது அந்த அந்த வகையில் நான் என்னுடைய உழைப்பை அதில் ஈடுபடுத்தி இன் இன்று வரை தொடர்ந்து வந்திருக்கிறேன்.
நிச்சயமாக இப்போ எழுத்தாளர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு நீண்ட காலம் வந்து பயணிக்கணும் அப்படின்னு சொன்னா பொருளாதாரம் ஒரு மிகப்பெரிய தடையாக வந்து இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
எனவே அந்த பொருளாதாரத்தையும் தாண்டி தங்களுடைய எழுத்துல சாதிக்கணும், சமூகத்துக்கு இந்த மாதிரியான விஷயங்களை வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு முனைப்போடு அவங்க பயணிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா உண்மையிலே அப்படிப்பட்டவங்க வந்து இந்த சமுதாயத்துல வந்து நாங்கள் பாராட்டுதலுக்கு ஆஹ் பாராட்டுதல் தெரிவிக்கப்பட வேண்டியவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ கட்டார்ல வந்து நீங்க வசிக்கிறீங்க, உங்களுடைய பூர்வீகம் வந்து பூண்டுலோயா. ஆரம்ப நாட்களை பற்றி சொல்லுங்க, எப்படி இந்த எழுத்து துறைக்குள்ள வந்தீங்க, எப்படி உங்களுக்கு அந்த ஆர்வம் வந்துச்சு?
என்னுடைய ஆரம்ப நாட்கள் நான் கொழும்பில் தொழில் காரணமாக கொழும்பில் இருந்தேன். கொழும்பில் நிறைய நண்பர்கள் கிடைத்தார்கள் எனக்கு, இலக்கியத்துறையை சார்ந்தவர்கள். அவர்கள் மூலம் பத்திரிகைகள் வாசி கிடைத்தது. நிறைய பத்திரிகைகள் வாசிப்பு திறன் கூடியது, வாசிக்க வாசிப்பை மேம்படுத்தக்கூடிய நண்பர்கள் கிடைத்த அமைந்தார்கள். அவர்கள் வாயிலாக வாசிக்க ஆரம்பித்து அக்கா அக்காலக்கத்தில் காலகட்டத்தில் வெளிவந்த தின இலங்கை நாளிதழ்கள், வார பத்திரிகைகள் என்ப போன்றவற்றை அன்று தொலைக்காட்சி அவ்வளவு பிரபல்யமாக இல்லை.
பிரபல்யமாக இல்லை.
இதன் மூலம் வாசிக்க ஆரம்பித்து கதை புத்தகங்கள் கையில் கிடைக்கும் எது பழைய பேப்பராக இருந்தால் கூட வாசிப்போம். வாசிப்போம், அதில் என்ன இருக்குது சின்ன விஷயங்களையும் எடுத்து அதை வாசித்து அதை கொண்டு இது எப்படி எழுதுகிறார்கள் என்று ஆராய்ந்து அதன் மூலம் எழுத ஆரம்பித்தவன் தான் நான். அதன் அதன் அந்த ஆர்வம் மேலிட்டால் படிப்படிப்படியாக என்னுடைய எழுத்துத்துறையை மேம்படுத்தி கொண்டு இன்று வரை இந்த என்னுடைய லட்சியத்தை அடைந்திருக்கிறேன் என்று சொல்லலாம்.
பொதுவாக உங்களை பொறுத்த வரைக்கும் மெய்யன் நடராஜ் அப்படின்னு சொன்னாலே புதுக்கவிதை வந்து எழுதக்கூடியவர் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அடையாளம் வந்து உங்களுக்கு இருக்கு. இப்ப புதுக்கவிதை வந்து எழுதக்கூடிய அந்த ஆற்றலும் அந்த அறிவும் அந்த ஆர்வமும் உங்களுக்குள்ள எப்படி வந்துச்சு?
புது கவிதை என்பது தவறு. மெய்யன் நடராஜா என்றாலே மரபு கவிதை எழுதக்கூடியவர் என்று தான் ஆரம்ப கட்டத்தில் அறியப்பட்டவன். காரணம் சிந்தாமணி. சிந்தாமணியில் மரபு கவிதைகள் மாத்திரமே வெளிவரும். அதனிலிருந்து வருவதால் வெளிவந்த உருவான கவிஞன் என்பதால் முதல் முதலில் நான் எழுத ஆரம்பித்தது மரபு கவிதை. முதல் முதல் வெளியிட்ட கவிதை தொகுப்பும் மரபு கவிதை. மரபு கவிதை தவிர்த்து பின்னர் அதன் கூட கூடுதல் கூடவே என்னுடைய புது கவிதைகளை வெளியிட்டு எழுதி வந்து கொண்டிருந்தேன். இரண்டும் ஒரு சமகாலத்தில் பயணி இரண்டிலும் சமகாலத்தில் பயணித்து பயணித்துக் கொண்டிருந்தேன். தற்காலத்தில் ஹைக்கூ கவிதைகளையும் எழுத ஆரம்பித்திருக்கிறேன். ஹைக்கூ புத்தகம் ஒன்றையும் நான் வெளியிட்டிருக்கிறேன். எல்லா வகையான ஒரு கவிதைகளில் ஒரு வகைமை அல்ல, மரபிலும் பல வகை கவிதைகள் இருக்கின்றன. அவற்றையும் கற்று தேர்ந்திருக்கிறேன். அதே நேரத்தில் புது கவிதைகளும் பலவிதமான உலகத்தில் அறியப்படுகின்ற கவிதைகள் எல்லாம் எழுதி கொண்டிருக்கிறேன் நான். ஆர்வம் அதுவும் பத்திரிகை வாயில் தான். எல்லாரும் எல்லாம் பத்திரிகை வாயில் தான். அதை எழுத அது நிறைய புத்தகங்கள் வாசிப்பதன் காரணமாக தான் இந்த எழுத்துத்துறையை மேம்படுத்தி கொண்டேன் ஒழிய புத்தகங்கள் அல்லாமல் வேறொன்றும் இல்லை.
பொதுவாக வந்து இப்போ இவ்வளோ காலம் வந்து நாற்பது வருஷமா வந்து இருக்கிறீங்க எழுத்துத்துறையில, புத்தகங்களை வந்து வெளியிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு ஏதாவது விமர்சனங்கள் வந்திருக்கா? விமர்சனம் அப்படின்னு சொல்லி நான் கேட்கறது என்ன விஷயம்னு சொன்னா, அந்த விமர்சனங்கள் உங்களுடைய எழுத்துக்கள் இவ்வளோ நல்லா இருக்கு, இந்த விஷயத்தை வந்து நீங்க அழகா வந்து பேசியிருக்கிறீங்க, சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட யார்கிட்ட யாராச்சும் அதை வந்து பாராட்டுதல்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க?
நிறையவே கிடைத்திருக்கின்றன. பாராட்டு இல்லாமல் ஒரு க எழுத்தாளர் மேலே மேலே பாராட்டுகளும் கிடைத்திருக்கின்றன, கல்லடிகளும் கிடைத்திருக்கின்றன, விமர்சனங்கள் கிடைத்திருக்கின்றது. இப்படி ஆயிருக்கக்கூடாது என்று பல பல விஷயங்கள் நடந்திருக்கின்றன. பாராட்டுகளை மட்டும் ஏந்தி கொண்டு ஒரு பயணிப்பது என்பது ஒரு ஆபத்தான விஷயம். பாராட்டு புகழ் புகழ்ச்சியின் உச்சியில் நம்ம எது வேணாலும் எழுதினாலும் சரின்ட்டு ஒரு எண்ணம் வந்துவிடும். அதே நேரத்தில் சுட்டி காட்டக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இது இப்படி இருக்கக்கூடாது, இப்படித்தான் இருக்க வேண்டும், அப்படி நிறைய ஆட்கள் இருக்கிறார்கள். நிறைய மனிதர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். நிறைய சுட்டி காட்டுகள் உண்டு, பாராட்டுகள் உண்டு. நான் சுட்டி காட்டல்களை கூடுதலாக எடுத்துக்கொள்வதுண்டு. அதில் நம்மளுடைய குறைகளை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். அப்போதுதான் குறைகளை நிவர்த்தி செய்து கொண்டு அதிலிருந்து நம்முடைய அடுத்த கட்டத்தை நக நகர்வுகளை நோக்கி சென்று கொண்டிருக்கிறேன். என்னுடைய வளமே அதுதான். இப்போ நிறைய பாராட்டு பாராட்டுகள் அந்நாளில் இன்று போலல்ல. வானொலியில் ஒரு ஆக்கம் பிரசுரமானால் கட்டுக்கட்டாக கடிதங்கள் வந்து குவிந்துவிடும். அப்போ அதில் நல்ல விமர்சனங்கள் இருக்கும், இரண்டு ஒரு தராசு போல ரெண்டு பக்கமும் இங்கிட்டு நல்ல நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அது நல்லது நல்லதையும் எடுத்துக்கொள்வோம், கெட்டதுகளை அது விமர்சனத்தை எதுக்காக செய்திருக்காங்க என்று அதையும் நம்ம கொள்வோம், பத்திரப்படுத்தி கொ வச்சுக்கொள்ள வேண்டும். ஏன்னா அது நாளை நாளை நமக்கு வேறொரு தவறு நடக்காமல் இருப்பதற்கு அது ஒரு அது ஒரு உத்வேகமாக இருக்கணும்.
ஓகே, எப்போதுமே வந்து எங்களுடைய படைப்புகளுக்கு விமர்சகர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர்கள். ஏன் அப்படின்னு சொன்னால் நாங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து போகிறதுக்கு அவர்தான் அவர்கள் தான் ஒரு தூண்டுகோலாக, ஒரு ஏணிகளாக எங்களோட வந்து பயணிக்கிறாங்க பயணிக்கிறாங்க எங்களோடு வந்து பயணிக்கக்கூடியவர்கள். எனவே விமர்சகர்கள் இல்லாமல் ஒரு எழுத்தாளனா வந்து பயணிக்க முடியாது. இப்போ கேட்குற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், உங்களுடைய ஒரு கவிதை தொகுப்பை பற்றி கேட்க போகிறேன். மூச்சு விடும் காதுகள், இந்த கவிதை தொகுப்பை பற்றி சொல்லுங்க. இதனுடைய தலைப்பு எனக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. ஒரு வித்தியாசமான தலைப்பு வந்து கொடுத்துருக்கிறீங்க, மூச்சு விடும் காதுகள் அப்படின்னு சொல்லி. இதுல சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் என்ன, இதுல என்ன மாதிரியான கவிதைகள் எல்லாம் உள்ளடக்கப்பட்டிருக்கு, இது எந்த காலப்பகுதியில வந்து வெளியிட்டீங்க?
இந்த புத்தகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் அமெரிக்காவில் வெளியிடப்பட்டது. என்னுடைய நண்பர், என் கவிஞர், ஒரு பேராசிரியர், தமிழ் பாண்டிச்சேரியை சேர்ந்தவர் திரு அகன் என்கிற அமிர்த கணேசன் அவர்கள். அவர் ஒரு புத்தகத்தை, அவர் அமெரிக்காவில் சில புத்தகங்களை வெளியிட இருந்தார். என்னுடைய புத்தகம் ஒன்று வெளியிட்டு தருவதாக கூறினார். அதன் காரணமாக அவருக்கு என்னுடைய கவிதைகளை அனுப்பி வைத்தேன். குட்டி கவிதைகள் எல்லாம் உங்கள் நீங்கள் வெளியிட்டு அத்தனையும் தாருங்கள், வெளியிடுகின்றார். அதில் ஹைக்கூ கவிதை, சென்றியூ, பழமொன்றியூ, நவீன கவிதைகள் எல்லாம் அடங்கலாக குட்டி குட்டி கவிதைகள் அடங்கலான கவிதைகள். அதில் இக்கவிதைக்கு நிறைய வரவேற்பு அமெரிக்காவில் கிடைத்தது. அது எனக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சியை தந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியிட்ட கவிதை இது.
இந்த கவிதை புத்தகத்துல வந்து இடம்பெற்றிருக்கிற கவிதைகள்ல தனிப்பட்ட ரீதியில உங்களுக்கு ரொம்ப கவர்ந்த கவிதை அல்லது நிறைய பேர் இந்த கவிதையை வந்து குறிப்பிட்டு பாராட்டி இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா இந்த கவிதையை குறிப்பிடுவீங்க?
பாத்திரம் தேய்க்க தேய்க்க கருத்து விடுகிறது வேலைக்கார சிறுமியின் முகம். அது ஒரு ஹைக்கூ. லிமரைக்கு என்ப அடுத்து என்பது ஒரு கவிதை வடிவம் உண்டு. அது அடுத்த கவிதை வடிவம் வாசித்து காட்டுகிற அந்த கவிதை. பள்ளிக்கூடத்துக்கு அடிக்கல் நாட்டு, பள்ளிக்கூடத்துக்கு அடிக்கல் நாட்டு, விழா முடிந்ததும் அதிகாரி பத்திரத்தில் இட்டார் கை நாட்டு. ஏய்வு வர வேண்டும், முதல் அடிக்கும் ஈற்றடிக்கும். இந்த மூன்றாவது ஒரு ஹைக்கூ கவிதை. பிறந்தது பெண் குழந்தை, சுரந்தது காம்பில் பால், கள்ளிச்செடி. இப்புத்தகம் அனைத்தும் அது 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 மாதிரி கவிதைகள் அடங்கலான கவிதைகள். மரங்களை வெட்ட வெட்ட குட்டி குட்டியாய் குளங்கள், மணல் அகலும் ஆறு, தியான புத்தர் சிலை காற்றில் அசைகிறது, தியான புத்தர் சிலை காற்றில் அசைகிறது, போதிமர இலை. ஹைக்கூ கவிதைகள்.
அமெரிக்காவில் வந்து வெளியிடப்பட்ட புத்தகம். எனவே நிறைய பேருக்கு இந்த புத்தகம் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. இப்போ இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உங்களுக்கு கவிச்சுடர் அப்படின்னு ஒரு விருது வந்து கிடைத்திருக்கிறது. பொதுவாக எழுத்தாளர்களுக்கு விருதுகள் வந்து கிடைக்கும் போது அவர்களுடைய தலையில இன்னும் ஒரு கிரீடத்தை வந்து வைக்கிற மாதிரி, அவர்களுக்கு ஒரு இன்னும் ஒரு எக்ஸ்ட்ராவான ஒரு கௌரவம் வந்து கிடைக்கிற மாதிரி. ஸோ விருதுகள் என்றது உங்களுக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு?
விருதுகள் நிறைய வாங்கியிருக்கேன். பெருமை என்று ஒரு ஒரு மகிழ்ச்சி. விது விருதுகள் என்பது ஒரு படைப்பாளனுக்கு ஒரு ஊக்க ம மருந்து. ஒரு விருதுகள் கிடைக்கும்போது அது போன்று மேலும் ஒன்று மேலும் நம் எழுதி புதிய ஒரு படைப்பை உரு உருவாக்கி அதற்கும் ஒரு விருது வாங்க வேண்டும் ஒரு எண்ணம் எந்த எழுத்தாளனுக்கும் வரும். அந்த அடிப்படையில் விருதுகள் ஒரு மனுஷனை ஊக்கப்படுத்துகின்றது என்றால் அது மிக இல்லை. இந்த விருது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு படைப்பு முகநூல் குழுமம் தொடக்க காலகட்டத்தில் இடம்பெற்றது உண்டு. தமிழகத்தில் என்னுடைய நண்பர் ஜின்னா என்பவர் அவருடைய ஏற்பாட்டில் என்னை அவர் அங்கு அழைத்திருந்தார். அழைத்து எனக்கு கௌரவித்திருந்தார். இக்க இதை நான் தமிழக எழுத்தாளர் ஈடோ எண்பது புத்தகங்களுக்கு மேல் வெளியிட்டு இன்னும் எழுதி கொண்டிருக்கும் ஒரு கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்களின் கரத்தால் வாங்கியது மிகப்பெரிய பெ பெருமையாக கருதுகிறேன்.
கவிதை எழுத்தாளர் என்றதையும் தாண்டி நீங்க ஒரு சிறுகதை எழுத்தாளர் என்ற ஒரு அடையாளம் உங்களுக்கு வந்து இருக்கு. கிட்டத்தட்ட முன்னூறுக்கு மேற்பட்ட சிறுகதைகளை வந்து எழுதியிருக்கிறீங்க. ஆஹ் கவிதையோ கவிதைகளோடு சேர்ந்து சிறுகதைகளை வந்து எழுத வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் எப்படி வந்துச்சு?
நான் சமகாலத்தில் இரண்டிலும் பயணித்துக் கொண்டிருப்பவன். ஒரு முதல் வாரம் என்னுடைய கவிதை வந்தது, அடுத்த வாரம் என்னுடைய சிறுகதை பிரசுரமாகியது. அப்போ அதே இரண்டும் அந்த சமகாலத்தில் இரண்டையும் எடுத்துக்கொள்வது, அந்த சமுதாய அந்த நேரத்தில் எனக்கு எது கரு அமைகிறதோ அதை வைத்துக்கொண்டு என்னுடைய எழுத்து ஓடிக்கொண்டிருக்கும். அதனால் இரண்டையும் நான் சமூக நோக்கோடு கொண்டு செல்கிறேன்.
அதனுடைய ஆர்வம் எப்படி வந்துச்சு?
ஆர்வம் ஆர்வம் பத்திரிகை எல்லாத்துக்குமே ஆர்வம் முக்கியமாக அடிப்படை என்பது பத்து வாசிப்பு. வாசிப்பு இல்லாத எதுவும் நடக்காது. வா நிறைய வாசிப்பும் சமுதாயத்தை கண்ணோட்டம், சமுதாயத்தில் நடக்கின்ற விஷயங்கள், உலகத்தில் நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் அவதானிக்க வேண்டும். அவதானித்து அவதானிப்பு என்பது ஒரு எழுத்தாளனுக்கு ஒரு அச்சாணி. அதன் காரணமாக தான் எழுத வேண்டிய எழுத வேண்டிய ஒரு கரு கிடைத்து விடுகிறது. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு கரு எங் எது எது எவ்வழியிலும் கிடைத்திடும். நான் நிறைய மனிதர்களை சந்திக்கக்கூடியவன் நான் என்னுடைய தொழில் காரணமாக. ஒவ்வொரு மனிதரும் பல பல கதைகளை கூறுவார்கள், அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட சுவாரஸ்யமான சம்பவங்களை கூறுவார்கள். அதிலிருந்து எனக்கு ஒரு ஏதாச்சும் ஒரு பொறி தட்டும், அதிலிருந்து ஒரு கதையோ கவிதையோ சிறுகதையோ ஏதோ ஒரு வடிவம் எனக்கு அமைந்துவிடும். அது நிறைய ஆட்கங்கள் அப்படித்தான் எனக்கு அமைந்தது.
இப்போ பொதுவாக வந்து இப்போ கவிதை எழுதுறவங்க, சிறுகதை எழுதுறவங்க தங்களுடைய எழுத்துக்களில் இன்னும் அதிகமாக வந்து ஆர்வமாக இருந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லுவாங்க. இந்த அதுலேயும் வந்து நகைச்சுவை கவிதைகள், நகைச்சுவை சிறுகதைகள் வந்து எழுதுறது என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அறிவுக்கு அது கொஞ்சம் கடினமாக வந்து இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால் நகைச்சுவை உணர்வுன்றது வந்து எல்லாராலையும் வந்து எல்லா நேரங்களையும் வந்து வெளிப்படுத்த முடியாது. ஒரு சில பேருக்கு அதுக்கு கடவுளால் வந்து கொடுக்கப்பட்ட ஒரு பரிசு அப்படின்னு சொல்லலாம் நகைச்சுவை உணர்வு. எனவே அது எழுத்து வடிவில வந்து கொண்டு போய் சேர்க்கிறது, வாசிக்கின்ற ஒரு வாசகனை வந்து வாசிக்கும் போதே வந்து சிரிக்க வைக்கிறது அப்படின்னு சொன்னா அது ரொம்ப கடினமா இருக்கு. அந்த எழுத்தாளன் முதல்ல ஒரு நகைச்சுவையாளனாக வந்து இருக்கணும். நீங்க எப்படி தனிப்பட்ட ரீதியில ஒரு நகைச்சுவையாளனா?
தனிப்பட்ட ரீதியில் நகைச்சுவையாக இருக்க வேண்டும். நாமும் நகைச்சுவை உணர வேண்டும், நாமும் நகைச்சுவை செய்ய வேண்டும். நகைச்சுவை ஒரு உணர்வு இல்லாவிட்டால் நகைச்சுவை கவிதையோ கதையோ எழுதவும் முடியாது. கவிதைகள் அதிகமாக நான் நகைச்சுவையாக எழுதினா ஆரம்ப காலகட்டத்தில் என்னுடைய சிறுகதைகள் வடிவங்கள் எல்லாம் நகைச்சுவை சிறுகதைகளாக தான் இருந்தன. குறைந்தது ஒரு பத்து சிறுகதைகள் வரையில் சிந்தாமணி பத்திரிகைகள் நகைச்சுவை சிறுகதைகள் எழுதினேன். அதன் பிற்பாடு சமுதாய நோக்கத்தோடு வேறு வேறு வழியில் என்னுடைய பயணங்கள் அமைந்தன. தற்போ தற்காலத்தில் நான் சொ நகைச்சுவை எழுதுவது அதிகம் குறைந்து விட்டது. ஏதாவது ஒரு கோணத்தில் சிறிய சிறிய விஷயங்கள் வரும்போது சின்னது எழுதுவது உண்டு. ஒரு நகைச்சுவைக்கு மாத்திரம் தனியாக நான் எழுதுவதில்லை. எழுதி கொண்டிருக்கும் போது ஏதோ ஒரு நகைச்சுவை உணர்வு வந்தால் அதையும் அந்த ஒரு அந்த கதைக்கு சம்மந்தப்பட்டதாக இருந்தால் அந்த க அந்த வடிவத்துக்கு சம்மந்தம் அது அமைந்தால் அது ஒரு சிறப்பாக இருக்கும் என்று உணரும் போது அதை நான் அதில் பூத்தி விடுவேன். நகைச்சுவை வேணும். நகைச்சுவை இல்லாத ஒரு எல்லா விஷயத்தும் ஒரே ஒரு கடினமாக கொண்டு செல்லும் போது இடை வாசி வாசகனுக்கும் இடையில் வாசிக்கும் போது ஒரு மன குளிர்ச்சி வேணும் அவனுக்கு. அது மேலதை தொடர்வதற்கு ஒரு இளைப்பாறுதல் போன்றது, வாசிக்க ஒரு தேநீர் போன்றது. நமக்கு ஒரு பேசிக்கொண்டே இருக்கிறோம், இப்போ நமக்கு நாவு வறண்டு விட்டாலும் நமக்கு ஒரு தேநீர் குடித்து விட்டு தொடரும் போது நமக்கு ஒரு உற்சாகம் கிடைக்கும். அதுபோல் அந்த நகைச்சுவையும் வாசித்து கொண்டே இருக்கும்போது இடையில ஒரு நகைச்சுவை கிடைக்கும் போது கிடைத்தால் வாசகனுக்கு அது ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும் அல்லவா? அதான்.
நிச்சயமா. இப்ப ஒரு பக்கத்தை இன்னும் அடுத்த பக்கத்தை வந்து நாங்க தட்டணும் அப்படின்னு சொன்னா, வாசிக்கணும் அப்படின்னு சொன்னா, அதுல ஒரு நகைச்சுவையான வார்த்தை பிரயோகங்கள் இருந்துச்சுன்னு சொன்னா கட்டாயம் அந்த வாசகன் அதுக்குள்ளே வந்து மூழ்கி விடுவான் என்பது நிதர்சனமான உண்மை. பொதுவாக உங்களுடைய எழுத்துக்கள்ல ஒப்பீட்டு அளவில் ரசிகர்கள் எதுக்கு அதிகமா இருக்கிறாங்க? உங்களுடைய ஒரு நார்மல் சிறுகதை, கவிதை அதுக்கா அல்லது இந்த நகைச்சுவை சார்ந்த விஷயங்களுக்கா?
அக்காலகட்டத்தில் நகைச்சுவை சார்ந்து எழுதிய நகைச்சுவையாளர்கள், நகைச்சுவை கதை எழுதப்பட்ட காலத்தில் நகைச்சுவைக்கு நிறைய விமர்சனங்கள் வந்திருந்தன. அதை தாண்டி எழுதும்போது தற்பொழுது தற்காலத்தில் என்னுடைய எல்லா படைப்புகளுக்கும் விமர்சகர்கள் இருக்கிறார்கள். முகநூலில் தினசரி ஆயிரக்கணக்கில் ஒரு படைப்பை வாசித்து விட்டு எழுதுகிறார்கள். சிலர் எழுதாமல் விடுவார்கள். முகநூலில் வரும் விமர்சனங்களை விட அக்காலகட்டத்தில் எனக்கு பத்து கடிதங்களாய் கிடைக்கப்பட்ட விமர்சனங்களில் விமர்சனங்கள் என்னை வெகுவாக கவர்ந்திருக்கின்றன. அவ்விமர்சனங்கள் மறக்க முடியாதவை. அவை கடிதங்களாக குவித்து வைத்திருக்கிறேன் வீடுகள் வீட்டில். அது மறக்க முடியாது. அது பெருமதி மிக்கவை என்று நான் நினைக்கிறேன். அன்று வாசித்து ஒரு க ஒரு உன்னுடைய படைப்புக்காக நேரத்தை செலவழித்து ஒரு விமர்சனம் எழுதக்கூடிய வாசகர்கள் இருந்தார்கள். இக்காலகட்டத்தில் போகிற போக்கில் த ஸ்மைலியை தட்டிவிட்டு போகிறவர்கள் இருக்கிறார்கள். அத்தனை வித்தியாசம்.
பொதுவாக இப்ப நீங்க எழுதின நகைச்சுவை கவிதைகள் அல்ல சிறுகதைகள்ல, இப்போ சிறுகதைகளை வந்து இந்த டைம்ல வந்து சொல்ல முடியாது, சில நகைச்சுவை கவிதைகள், இந்த கவிதை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது அப்படின்னு சொல்லி நீங்க உதாரணமாக சொல்லக்கூடிய கவிதை ஏதாவது இருக்கா? அதாவது நகைச்சுவை கவிதை.
நான் கடன் வாங்குகிறேன், மாதா மாதம் கட்டுகிறாள் மனைவி. நான் கடன் வாங்குகிறேன், மாதா மாதம் கட்டுகிறாள் மனைவி பட்டுச்சேலை. அது மாதிரி சில சில விஷயங்கள் நகைச்சுவை வடிவில் எழுதப்பட்டு விடுது.
படிக்கட்டு அப்படின்ற கவிதை கவிதை தொகுப்பு இதுதான் நீங்க முதன் முதலாக வந்து வெளியிட்ட ஒரு கவிதை தொகுப்பு. இப்போதும் வரைக்கும் நீங்க பார்க்கும்போது இப்போ நாற்பது வருஷமா வந்து இந்த எழுத்துத்துறையில வந்திருக்கிறீங்க. உங்களுடைய எழுத்துத்துறையினுடைய முதல் பிரசவம் இது. எவ்வளவு பெருமையா இருக்கு இந்த புத்தகத்தை இப்போ வரைக்கும் நீங்க பார்க்கும்போது?
அது ஒரு மனிதனுக்கு ஒரு பிரசவத்தில் ஆண் முதல் முதலில் ஒரு குழந்தை கிடைத்தால் அது ஆணோ பெண்ணோ எதுவாக இருந்தாலும் நமக்கு ஒரு மகிழ்ச்சி தோன்றுகிறார். அது மாதிரி அதுவும் ஒரு பிரசவம், அதிலும் அது ஒரு குழந்தை. அது மாதிரி அது ஒரு சிலருக்கு அது பெண் குழந்தை தகப்பனுக்கு கூடுதல் பிரி பிரியம் என்பார்களே, அது மாதிரி அந்த புத்தகம் எனக்கு அதிக பிரியப்பட்ட பிரியமான ஒரு புத்தகம். அது நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறேன். அது புத்தகத்தை வாசித்தறிந்தவர்கள் அவர்களுக்கு தெரியும் அதில் உள்ள விஷயங்கள்.
ஓகே, இப்போ இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்த புத்தகத்தை வந்து வெளியிட்டிருக்கிறீங்க. அன்றைய காலகட்டத்தில் வந்து பொதுவாக நான் ஆரம்பத்திலே வந்து சொன்ன மாதிரி எழுத்தாளர்களுக்கு இந்த பொருளாதார ரீதியாக நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்கும். ஒரு படைப்பை வந்து வெளியில கொண்டு வர்றது அல்லது அந்த படைப்பை ஒரு புத்தகமாக புத்தகமாக வந்து வெளிகிறது அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அவங்களுக்கு நிறைய கடினங்கள் இருக்கும். முதல் புத்தகம் இந்த படிக்கட்டு அப்படின்ற முதல் புத்தகத்தை வந்து வெளியிடும் போது பொருளாதார ரீதியாக நீங்க சந்திச்ச பிரச்சனைகள் என்ன?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு எட்டாம் வருஷத்திலிருந்து ஒரு புத்தகம் வெளியிட வேண்டும் என்ற ஒரு ஆசையில் இருந்தேன்.
தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு.
தொண்ணூற்றி எட்டுலேருந்து.
ம்
ஆனாலும் அது கைகூடி வர ரெண்டாயிரத்தி பதினாறு வரை ஓடிட்டு பொருளாதாரத்தை என்பது என்னுடைய தொழில் சார்ந்த தொழில் சிக்கல், நேரம் அமையாமை போன்ற காரணங்களால் நாள் கடந்து நாள் கடந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரை சென்று விட்டேன். வந்தாலும் அந்த ஒரு புத்தகத்தை இப்படித்தான் வெளியிட வேண்டும், இப்படித்தான் இந்த அச்சகத்துக்கு தான் செல்ல வேண்டும், இவரை இது முகநூல் முகப்பு இப்படித்தான் அமைய வேண்டும், இந்த இதெல்லாம் ஒரு ஐடியா கொடுப்பதற்கு யாரும் முன் வருவதில்லை. எல்லாரும் புத்தகம் போட ஆசையாக இருப்போம். யாரை பிடித்து யார்கிட்ட கேட்டு யார் என்ன செய்வது என்று ஒரு காட்டில் கண்ணை கட்டை விட்டது போல் இருப்போம். அந்த சூழ்நிலையில் எனக்கு ஒரு அமைந்த நண்பர் மூலம் என்னுடைய என்னுடைய சக நண்பர் தொழில் தொழில் செய்யும் நண்பர் மூலம் இந்த புத்தகத்துக்கான ஏற்பாடுகள் அனைத்தும் நடக்கப்பட்டு இலங்கையில் நான் இதை வெளியிட்டேன். ரெண்டு மாத ஓய்வில் வந்து ஒரு மாதம் புத்தகத்துக்காக செலவிட்டு விட்டேன். வீட்டு பணிகளை கூட கவனிக்காமல் அந்த நேரத்தில் அதிக சிரமப்பட்டு விட்டேன். ப அந்த நேரத்தில் புத்தக வெளியீடு கூட அத்தனை கடினமாக, தற்போது அது அதிக கடினமாக இருக்கின்றது. காரணம் புத்தக விலை. ஒரு புத்தகம் வெளி இவ்வருடம் ஒரு புத்தகம் வெளியிடலாம் என்று வந்திருந்தேன். அது கூட எனக்கு கைகூடி வரவில்லை. விலை காரணம் மட்டுமல்ல, சந்தர்ப்பம் அமையவில்லை. ஒரு தரமான அச்சகம் எனக்கு ச அமையவில்லை. அதுக்கு அதை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நண்பர்களும் அமையவில்லை, தகவல்களும் கிடைக்கவில்லை. அந்த ஒரு காரணத்தினால இந்த புத்தகத்தை வைத்திருக்கிறேன். அடுத்த அடுத்தடுத்த வருடங்களை வரும்போது அதை வெளியிட்டாங்க. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குறள் வெண்பாக்கள் ஆயிரத்தி நூறு வரைக்கும் எழுதியிருக்கின்றேன். அதை ஒரு புத்தகமாக வெளியிட்ட புத் பொங்கு மூணு என்ற தலைப்பில் புத்தகமாக வெளியிட வந்திருந்தேன். அது இவ்வருடம் சமயம் அமையாத நேரம் அமையாத காரணத்தினால் கைகூடவில்லை. அது இனி அடுத்த என்னுடைய ஓய்வில் வரும்போது அதை வெளியிடலாம் என்று தீர்மானித்திருக்கிறேன்.
ஓகே, இப்போ அதை தவிர்த்து வேறு என்னென்ன புத்தகங்கள் வந்து வெளியிடுறதுக்குரிய ஐடியாக்கள் இருக்கிறீங்க?
நிறைய ஒரு புது கவிதை தொகுப்பு வெளியிட வேண்டிய அதுக்குள்ளே சேகரித்து வைத்திருக்கின்றேன். அது அல்லாமல் மரபு கவிதைகள் நான் எழுதிய பலதரப்பட்ட கவிதைகள் அத்தனையும் தொகுத்து வெண்பாக்கள் வெண்பாக்கள் பலதரப்பட்ட வெண்பாக்கள் இருக்கின்றன. வண்ண பாடல்கள், சி சிந்து பாடல்கள், அறுசீர், எண் சீர் விருத்தங்கள் விருத்தங்கள் விருத்தப்பாக்கள் அனைத்தையும் தொகுத்து ஒரு பெரிய புத்தகமாக வெளியிடலாம் என்ற ஒரு லட்சியம் இருக்கிறது எனக்கு. இறைவன் நாட்டம் அமைந்தால் கூடிய சீக்கிரம் அவை நடக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
அப்ப இதுவரைக்கும் நீங்க வாங்கின விருதுகள், இப்ப ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கவிச்சுடர் அப்படின்ற விருது வாங்கினீங்க முதன் முதலா. அதுக்கப்புறமாக நீங்க வாங்கின விருதுகள் பற்றி சொல்லுங்களேன்.
விருதுகள் எனக்கு நிறைய கிடைத்திருக்கின்றன. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கவிச்சுடர் இருந்த என்னுடைய இந்த படிக்கட்டு நூலுக்கு இரா உதயணன் விருது கிடைத்திருக்கின்றது. கத்தாரில் கடந்த வருடம் எனக்கு ஸ்கை மீடியா சார்பாக ஒரு சிறந்த கவிஞருக்கான விருது கிடைத்தது. சிறிய சிறிய முதல் என்னுடைய விருது ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ஒரு பத்திரிகையை கண்டு கண்டுபிடித்ததுக்காக கிடைக்க கிடைத்தது. அது மிஸ்டர் மானாமக்கின் என்பவர் முன்னுடைய முன்னாள் அவர் மூலம் எனக்கு கிடைத்தது முதல் விருது. அது அது மகிழ்ச்சிக்குரிய விருது. அதன் பிற்பாடு ஏனைய விருதுகள் கிடைத்தன. விருதுகள் நிறைய இருக்கின்றன. அது கூறப்போனால் அது ஒரு லிஸ்ட்டு கூடிக்கொண்டிருக்கும். அதுக்கு காரணமாக அதை அடுத்த சப்ஜெக்ட் போகலாம் நினைக்கிறேன்.
நீங்க வந்து இப்ப கட்டார்ல வந்து வசிக்கிறீங்க. ஒரு பக்கம் வந்து எழுத்துத்துறை, இன்னொரு பக்கத்துல உங்களுடைய வேலை, அதாவது ஒரு பிஸ்னஸ் மேனா வந்து இருக்கிறீங்க. இரண்டையும் வந்து நீங்க எப்படி ஒரு ஒரே தட்டுல அல்லது ஒரே தராசுல வந்து கொண்டு போய் நகர்த்தி செல்றது எவ்வளவு கடினமா இருக்கு?
மிக மிக கடினம். முதலில் தொழில். தொழிலில் ஒரு நாள் காலை எட்டு மணிக்கு ஆரம்பித்தால் இரவு ஒன்பது மணி ஆகிறது தொழில் முடிவதற்கு. நடுவில் இரண்டு மணிக்கூலம் இரண்டு மூணு மணி நேரம் கிடைத்தாலும் அது நம்ம போக்குவரத்தில் அந்த நேரம் செலவாகிவிடுகிறது. அதை தவிர்த்து எழுத்து இரண்டையும் கொண்டு செல்வது என்பது ஒரு லேசான காரியம் இல்லை. ஒரு தண்டவாளம் ரெண்டு ரெண்டு தண்டவாளத்தில் ஒரு ரயில் போகிறது போல தான். இதையும் சமநோக்கோடு என்னுடைய பயணங்கள் போய் கொண்டிருக்கிறது. ஒற்றை வரியில் சொல்லும் சொன்னால் அப்படி தான் சொல்லலாம். ஒரு நாளில் தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். தொழில் நம்மளோட வருமானத்தின் ஆணி வேறு இல்லை. தொழிலை முக்கியத்துவம் கொடுத்து எழுத்தையும் வைத்துக்கொண்டு வேலையும் செய்வது என்பது இரண்டு தோணியில் கால் வைத்து பயணிப்பது போல என்று சொல்லலாம். கடலில் விழுந்து விடாமல் போகவும் வேண்டும். அந்த வகையில் என்னுடைய எழுத்துக்கள் கூடிய அதிக கூடிய எழுத்துக்கள் என்னுடைய பயணங்கள் பயண இடைவேளைகளில் எழுதி கொண்டிருப்பேன். நான் அங்கு பேருந்து அல்லது ரயில் பயணங்கள் ரயில் பயணங்கள் கூடிய ப பயணம் செய்ய தொழில் காரணமாக செய்ய வேண்டியிருக்கின்றது. இங்கு போலல்ல, அங்கு மெட்ரோ ட்ரெயின் மெட்ரோ ட்ரெயின் அதுக்கும் நல்ல ஒரு வசதியான ட்ரெயினாக இருக்கும். உட்காந்து என் பாட்டில் நம்ம கைபேசியில் எழுதி கொண்டு போய் கொண்டிருப்பேன். அது நிறைய எழுத்துக்களுக்கு நல்ல அமைதியான சூழலை அமைத்துக் கொடுக்கும். ஒரு ஒரு மணித்தால் பயணத்துக்கு ஒரு ஒரு ரெண்டு மூணு பக்கங்கள் க க சிறுகதைகளுக்குள்ள சில சமயம் எழுதுகின்றேன் நான். அவைகள் இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இரவில் மாத்திரமன்றி பகலில் இது போன்ற ஒரு பயண பயணங்களில் நான் எழுதி கொண்டிருப்பேன். பேருந்தில் செல்லும் சமயங்களில் எழுதுகின்றேன்.
எழுதி சிறிய சிறிய தகவல்கள் எழுதி வைத்து இரவில் அதை எல்லாம் ஒன்றாக சேர்த்து தொகுத்து கதையாக கவிதையாக வெளியிட்டு விடுவேன். அது ஒரு கரு முக்கியம் அல்லவா? அந்த கரு ஏற்படுற பின்னர் முதலில் ஏற்படுகிற கருவை அப்போது யோசிக்காமல் யோசி மறந்து பிறகு எழுதி கொள்வோம் என்று வைத்தால் அந்த இது வருவதில்லை. அந்த நேரத்தில் அதை வைத்துக்கொண்டு குறித்து வைத்துக்கொண்டு இரவில் எழுதுவது உண்டு. அதை தொழிலோடு சேர்ந்து தான் அது நடக்கின்றது. இது தொழில் பயணம் என்றாலும் அந்த சும்மா இருக்கிற ஒரு அந்த டைம் நேரத்தை வீணாக்காமல் என்னுடைய எழுத்து நடந்து கொண்டிருக்கிறது.
இவ்வளோ காலம் நீங்கள் எழுத்தாளராக வந்து இருக்கும்போது பொதுவாக எல்லாரும் வந்து கேட்குற ஒரு விஷயம், ஏதோ ஒரு கவிதையா அல்லது மரபு கவிதையா அல்லது புது கவிதையா, அந்த கவிதையை நீங்கள் ரசித்து எழுதியிருப்பீங்க. என்னுடைய எழுத்துக்கே நானே வந்து ரசிகனாக வந்திருக்கிறேன், இப்படியெல்லாம் எழுதியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்கு நீங்கள் எழுதின மரபு கவிதையிலோ அல்லது புது கவிதையிலோ உங்களுக்கு பிடிச்ச ஒரு கவிதை என்னது?
மொச்சையை பற்றி ஒரு கவிதை எழுதிக்கிறேன். அது வாசிப்பதற்கு കുറച്ച് கஷ்டமான க கவிதை இருந்தாலும் வாசித்து காட்டுகிறேன் நான். அது கிராமத்தின் பேரழகு. ஆடுகளை காட்டிலிட்டு அன்றாடம் மேய்த்துவிட்டு அந்தியிலே கூட்டி வரும் ஆளும் ஆளும். ஆடுகளை காட்டிலிட்டு அன்றாடம் மேய்த்துவிட்டு அந்தியிலே கூட்டி வரும் ஆளும் ஆளும். காடு மலை மேடுகளில் காணுமெழில் கண்ணிசைக்கும் காணமது வான்வரையில் நீளும் நீளும். காடு மலை மேடுகளில் காணுமெழில் கண்டிசைக்கும் காணமது வான்வரையில் நீளும் நீளும். ஓடுடைய முதுகுடனே ஊர்க்குளத்தில் ஆமைகளும் உல்லாசமாய்த்தினமும் ஓடும் ஓடும். ஓடுடைய முதுகுடனே ஊர்க்குளத்தில் ஆமைகளும் உல்லாசமாய்த்தினமும் ஓடும் ஓடும். கூடுடைய குஞ்சு பசி கேயதனை கழுகுமதை கொண்டு சென்று கொன்றுற்ற கூடும் கூடும். கூடுடைய குஞ்சு பசி கேயதனை கழுகும் அதை கொண்டு சென்று கொன்றூட்ட கூடும் கூடும். ஓடுகின்ற நீரலையில் ஓசை வரும் காரணத்தை ஒரு காலில் நின்றாயும் கொக்கு கொக்கு. ஓடுகின்ற நீரலையில் ஓசை வரும் காரணத்தை ஒரு காலில் நின்றலை நின்றாயும் கொக்கு கொக்கு. தேடுகின்ற மீன்வரவே திடீரென கொத்தியதும் திசை மாறி சென்றுவிடும் மக்கு மக்கு. தேடுகின்ற மீன் வரவே திடீரென கொத்தியதும் திசை மாறி சென்றுவிடும் மக்கு மக்கு. பாய்ந்து பாய்ந்து நீராடி பாட்டிசைக்கும் தவளையதன் பரவசத்தை கண்டுவிடும் பாம்பு பாம்பு. பாய்ந்து பாய்ந்து நீராடி பாட்டிசைக்கும் தவளையதன் பரவசத்தை கண்டுவிடும் பாம்பு பாம்பு. ஆய்ந்த அதனின் மெல்லிசையால் ஆழ்மனதில் மகிழ்வெய்து அடுத்த நொடி தான் முறிக்கும் நோன்பு நோன்பு. ஆழ் ஆழ்ந்த அதனின் மெல்லிசையால் ஆழ்மனத்தில் மகிழ்வெய்து அடுத்த நொடி தான் முறிக்கும் நோன்பு நோன்பு. பூத்திருக்கும் மரக்கிளையில் பூங்குயிலும் வந்தமர்ந்து பூபாலம் கேட் செவி கேட்க கூவும் கூவும். பூத்திருந்து பூத்திருக்கும் மரக்கிளையில் பூங்குயிலும் வந்தமர்ந்து பூபாலம் செவி கேட்க கூவும் கூவும். பார்த்திருந்த வானரமும் பரவசத்தில் மெய் மறந்து பாடலினை கேட்ட பின்னே தாவும் தாவும். பார்த்திருந்த வானரமும் பரவசத்தில் மெய்மறந்து பாடலினை கேட்ட பின்பே தாவும் தாவும். கிராமத்தின் பேரழகை கீழ்வானம் சிவக்கையிலே கிரணங்கள் கொண்டு வந்து காட்டும் காட்டும். கிராமத்தின் பேரழகை கீழ்வானம் சிவக்கையிலே கிரணங்கள் கொண்டு வந்து காட்டும் காட்டும். வராதவர்கள் வந்தது போல் வரவேற்று கொண்டாட வையகத்தின் புள்ளினங்கள் பாட்டும் பாட்டும். வராதவர்கள் வந்தது போல் வரவேற்று கொண்டாட வையகத்தில் புள்ளினத்தின் பாட்டும் பாட்டும்.
இது லாவணி சிந்து என்ற அமைப்பை கொண்ட ஒரு கவிதை வடிவம். இதுபோல் நிறைய கவிதைகள் இருக்கின்றன. இது மரபு கவிதை சார்ந்தது, ஒரு சார்ந்த கவிதை மாதிரி இருக்கிறது. சந்த கவிதைகள் இருக்கின்றன நிறையா. அது சமயம் நேரம் கா காணாது என்று நினைக்கிறேன். வாசித்து காட்டுவதற்கு வாசித்தால் நீங்கள்
ஆஹ் நிச்சயமாக. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த சந்த கவிதைகள் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த ஓசைகளோடு எதுக மொனிகோ எதுக மொனிகையோடு வந்து இந்த கவிதைகள் வந்து வ- வருகிற நேரத்தில் அது நிறைய பேருக்கு வந்து பிடிச்சிருக்கும். எனவே ஆஹ் நாற்பது வருஷங்கள் ஆஹ் இந்த எழுத்துத்துறையில ஒரு எழுத்தாளராக, ஆஹ் கவிதை எழுதக்கூடியவராக, அதை விட மிக முக்கியமாக நவீன கவிதைகள், மரபு கவிதைகள், சிறுகதைகள், அதை விட நகைச்சுவை கவிதைகள் அப்படின்னு சொல்லி ஆஹ் எழுத்தினுடைய பல பக்கங்கள்ல தன்னை நிரூபித்து கொண்டும், ஆஹ் எழுத்துக்களோடு சேர்ந்து பயணித்து கொண்டும், நிறைய ஆஹ் சவால்கள், நிறைய கஷ்டங்கள் வந்து இருந்தாலும் கூட எழுத்துத்துறையில வந்து இன்னும் ஆஹ் வீரியமாக பயணிக்க வேண்டும். சமூகத்துக்கு நல்ல விஷயங்களை வந்து சொல்லணும். சமூகம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து ஒரு தரப்பட்ட சமூகம் சார்ந்த விஷயங்கள் மட்டும் சொல்லாமல் இந்த உலகத்துல வந்து நடக்கிற சமூகம் சார்ந்த பிரச்சனைகள், சமூகத்தோடு ஒன்றி இருக்கின்ற பல சம்பவங்களை தன்னுடைய எழுத்துக்கள் மூலமாக, ஆஹ் புத்தகங்கள் மூலமாக, படைப்புகள் மூலமாக இந்த சமூகத்துக்கு வந்து கொண்டு சேர்க்கின்ற ஆஹ் மிக அற்புதமான பணியில வந்து நீங்க ஈடுபட்டு கொண்டிருக்கிறீங்க. எனவே அதற்கு எங்களுடைய தொலைக்காட்சி சார்பாக நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் வந்து தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் நீண்ட தூரம் உங்களுடைய எழுத்து பயணம் வந்து ஆஹ் பிரகாசிக்க வேண்டும், பயணிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நிகழ்ச்சியின் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கின்றோம்.
நன்றி, வணக்கம்.